வணக்கம். என்னோடய பேர் ஜி கவிச்செல்வன். இந்த சேலம் ammapettai ங்க இது இந்த இடம். இங்கே வந்து bogar சிகிச்சாலயா சப்தரிசி மண்டலம். இந்த இடத்துக்கு பேர் நாங்கள் வச்சுருக்கிறது சப்தரிசி மண்டலம். இங்கே சிகிச்சை மையத்துக்கு பேர் bogar சிகிச்சாலயான்னு வச்சுருக்கோம். எங்கள் தாத்தா சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. தாத்தா பேர் வந்து குருநாத முதலியார். அவர் நிறையா மூலிகை அந்த விஷயங்கள்லாம் இருந்தது. அவருக்கு 96 வயசு முடியல அவர் உயிரோடு இருந்தார். அப்போ அவர்கிட்ட இருந்து சில விஷயங்கள்லாம் இது பண்ணது அவரோட குறிப்பேடு. அப்போ அவர் வச்சுருந்த விஷயங்கள்ல அதெல்லாம் வச்சுட்டு தான் நான் வந்துட்டு ஒரு 18 வயசில் வந்துட்டு இந்த எங்கள் தாத்தாட்ட வந்து இது பண்ணும்போது அவர் வந்து சில விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இருக்குது. நான் வந்து இந்த 25 வருஷமாகவே இந்த விஷயங்களையே தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அப்போ அவங்கக்கிட்ட மூலிகை எடுக்கிறது, இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது இன்னும் நிறையா வந்துட்டு குருமார்கள் எனக்கு கிடைச்சாங்க. குருமார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எல்லாருமே சன்னியாச கோலத்தில் இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கையிலையும் இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு கலை இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும். அவங்களுக்கு வந்து ஒன்று பண தேவைகள் இருக்கணும். பண தேவைகள் இங்கே எங்கெல்லாம் ரொம்ப குறைஞ்சி தான் இருக்கும். அவங்களுக்கு பண தேவைகள் அதிகப்படாது. அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சேவைகள் தான் செய்யணும். இப்போ ஒருத்தர் ஒரு மூலிகை எடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க கூட போகணும், அவங்களுக்கு அரைக்கணும், அதை கட் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா இடிக்கணும், அரைக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுக்கணும். அவங்க மருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இந்த ஊரில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, இந்த இவருக்கு கொண்டு போய் மருந்து கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. கொண்டு போய் மருந்து கொடுத்துட்டு வரணும். இப்போ அவங்க தேவைகள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வாங்கன்னா அது எடுத்து வாங்கிட்டு வரணும். ஒரு மூலிகை காமிச்சு இதெல்லாம் போயிட்டு இவ்வளோ பறிச்சுட்டு வாங்க அப்படின்னா போய் பறிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது தான் ஒரு முழுமையான ஒரு மருத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்க முடியும். இந்த இதெல்லாம் படிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரங்கள் இதுக்கெல்லாம் மந்திரங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு மூலிகைகள்லாம் தேவைப்படும். அப்போ அந்த மூலிகைகள்லாம் நம்ம தேடும் போது அப்போ அங்கே வந்து வரக்கூடிய வைத்தியர்கள்லாம் நாம் ஒரு மூலிகை எடுக்க போவோம். அப்போ அங்கே ஒருத்தர் வருவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்து சில விஷயங்கள்லாம் கேட்குறது, அப்புறம் அவங்களே குருமார்களாக எடுத்துகிட்டு அவங்க பின்னால் போகிறது, ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு ஒவ்வொரு விஷயங்கள் கற்றுக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ அவங்க கூடயே ஒரு 10 நாள் அவங்களுக்கு ஒரு குரு சேவை மாதிரி செய்கிறது, அவங்களுக்கு மருந்து தேவைகள், அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை நம்ம நிறைவேற்றும் போது அவங்ககிட்ட இருந்து சில மூலிகை விஷயங்கள், மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி தான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இந்த சித்த மார்க்கம், இந்த சித்த கலைகளை கற்றுக்கிட்டது தான். எனக்கு வந்து 32 குருமார்கள் இருக்காங்க. அதில் இப்போ ஒரு சில பேர் தான் இருக்காங்க. உங்களுக்கு நம்மளையே நம்ம அவங்கக்கிட்ட ஃபுல்லாக சரணாகதி அடையணும். அந்த சரணாகதியில் தான் குரு சரணாகதி அடையும் போது தான் அவங்களோட விஷயங்கள் நமக்கு முழுமையாக தருவாங்க. அந்த நம்பிக்கையை வந்து அவங்க காப்பாற்றணும். இந்த கலைகளை வந்து சரியான, ஏன்னா இது வந்து ரெண்டு பக்கமும் அந்த கத்தி, கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி தான் இந்த கலைகள். இந்த கலைகளை வந்து நம்ம கரெக்டான ஒரு விஷயமா மக்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பாக்கில் இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும்போது சரியான பர்சன்ஸ்கிட்ட இதை வந்து நம்ம வந்து இதை ஒப்படைக்கணும். அவங்க வந்து தகுதியானவங்களா அப்படின்னு பார்த்து தான் ஒப்படைக்கணும். அந்த தகுதி நமக்கு நல்லா ஃபுல்லாக வளர்க்க வச்சுட்டு அந்த சரணாகதி இருக்கும் போது மட்டும்தான் அவங்களுக்கு அந்த முழு நம்பிக்கை வரணும். நம்ம மேலே முழுமையான நம்பிக்கை வந்து தான் அந்த விஷயங்களை வந்து கொடுப்பாங்க. அப்போ அவங்க கொடுக்கும் போதும் வந்துட்டு நம்மக்கிட்ட சில வாக்குறுதிகள்லாம் வாங்கிக்குவாங்க. இதை யாருக்கு கொடுக்குறது, எப்படி கொடுக்குறது, இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், உனக்காக பயன்படுத்தணுமா, அடுத்தவங்களுக்காக பயன்படுத்தணுமா, ஒருத்தர் வராங்கன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எப்படி அறிஞ்சிக்கிறது, அவங்களுக்கு இதை எப்படி அதை வந்து சேவை மனப்பான்மையில் நீ செய்யறது அப்படிங்கிற விஷயத்த கற்றுக் கொடுத்து தான், சொல்லிக் கொடுத்து தான் இதை கற்றே கொடுப்பாங்க. அப்படி நான் கற்றுக்கிட்டது தான் இந்த வைத்தியம், மாந்திரீகம், மந்திரங்கள், எந்திரங்கள், தந்திரங்கள், ரசமணிகள், ரசமணியை வச்சு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற ரகசியங்கள், மேன்மையான விஷயங்களும் எனக்கு வந்து இவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அகத்தியர் ஐயா வந்து 2000ல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு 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 நோயாளிக்கு அவங்களுக்கு நாடி பிடிச்சி பார்த்து வாதத்தில் பித்தம் நிற்கிதா, எது தொந்தமாக இருக்குது, வாத பித்த சிலேத்தமும் அதில் எது தொந்தம் நிற்கிது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மருந்தை செஞ்சு கொடுங்க. அப்போ தான் வந்துட்டு சரியான சித்த மருத்துவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அப்போ தான் அவங்களுக்கு சரியான நோய் தீர்ந்து அவங்க வந்து முழுமை பெற, நோயிலிருந்து பரிபூர்ணமாக நிலை அது இல்லவே இல்லை, இந்த நோயே இல்லை, முழுமையாக ஆரோக்கியம் அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த சித்த மார்க்கமே. ஒரு 200 வகையான மூலிகையை கையாண்டிருக்கேன். பயன்படுத்தக்கூடிய திறமையை பொறுத்து அந்த மூலிகைகள் செயல்படும். ஒரு மூலிகையை எடுத்துட்டு அது தண்டு பகுதி ஒரு வேலையை செய்யும், இலை பகுதி ஒரு வேலையை செய்யும், அதை பூ, காம்பு, வேர் இப்படி எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டே வரும். அதை மந்திர தந்திரங்களுக்கும் பயன்படுத்தலாம், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காகவும் பயன்படுத்தலாம். ஒரு 5-6 மூலிகையே, 20 மூலிகை, 10 மூலிகை அப்படிங்கிறத எடுத்து ஒரு மூலிகையில் இருக்கக்கூடிய காம்பையும், இன்னொரு மூலிகை கொடியில் இருக்கிற தண்டையும், இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய பூவையும், இன்னொரு இதில் இருக்கக்கூடிய வேரையும் ஒன்றா சேர்க்கும் போது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்து நமக்கு கிடைக்கிது. ஒவ்வொரு மூலிகையும் எடுக்கும் போது நாங்கள் இதை ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கிறோம், எங்களுக்கு குருமார்கள் காட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் நாங்கள் இது பண்ணுறோம். அங்கே யாராவது இன்னும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கூட அவங்களையும் கூப்பிட்டுக்குவோம். அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு தான் அந்த மூலிகைகளை எடுக்கிறோம். இங்கே நாமமலை, கந்தாசிரமம், பின்புறம், குமரகிரி, ஊத்துமலை, கருமந்துறை, அருணூத்துமலை, ஏற்காடு அடிவாரம், கஞ்சமலை, அப்புறம் கொல்லிமலைக்கும் போகிறோம். இப்படிலாம் எடுத்து தான் மருந்தாக்குறோம். பெண்களுக்கு வெள்ளப்படுறது, பெரும்பாடுங்கிற அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கிறவங்க, உடம்புல வந்துட்டு தோல் சம்மந்தப்பட்டது வெள்ளையாக இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது, சொறி சிரங்கு, டயாலிஸ் பண்ணுறது, சிறுநீரக கோளாறு, சிறுநீரகமே புண்ணாயிடுச்சு அந்த நோய், அதுக்குண்டான மூலிகைகள் இருக்குது. சர்க்கரையினால் ஏற்பட்ட பின் விளைவுகள், கை காலில் புண்ணாகிறது, புழுவே வச்சிடுறது, இந்த விரலை எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கூட அதை நம்ம முழுக்க முழுக்க சரி செஞ்சிடலாம். வாத பித்த சிலேத்துமத்தை அடிப்படையாக வச்சு தான் வைத்தியம் செய்கிறோம். விரைவில் நம்மகிட்ட வந்தவங்க எத்தனை பேர் வந்தாலுமே அதை வந்து விரைவில் வந்து அதை வந்து அவங்களே அதை புரிஞ்சு அதை சரி பண்ணிக்கிற அளவுக்கு மருந்துகள் நம்மகிட்ட இருக்குது. பெண் தன்மை இழக்கிறதும் சர்க்கரை நோயினால் இருந்தால் அதையும் சரி செஞ்சுக்கலாம். ஆண் தன்மை இழக்கிறது, ஆண்மை குறைவு, அதெல்லாம் முழுக்க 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 சரி செஞ்சுக்கலாம். பக்கவாதம், நடுக்குவாதம், மூட்டுவாதம், முடக்குவாதம் இதெல்லாம் சரி செஞ்சுக்கலாம். மூட்டு கிழிஞ்சிச்சு, ஜவ்வு கிழிஞ்சிச்சு அப்படிங்கிறதையெல்லாம் சரி செஞ்சுக்கலாம். பெரும்பாடு, கர்ப்பப்பை, கர்ப்ப ஆயாச நோய்கள், யூரின் போகிற இடத்துலருந்து காற்று பிரியறது, அதை முழுமையாக சரி செய்து கொள்ளலாம். நாங்கள் ரசாயனமும் அதை கலக்கிறதில்ல. சித்தர்கள் என்ன முறையை பயன்படுத்தியிருக்காங்களோ, என்ன மாதிரி சொல்லியிருக்காங்களோ, எங்களுக்கு எங்கள் குருமார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதனால் நாங்கள் எந்த விதமான செயற்கை திரவங்களையோ செயற்கை பொடிகளையோ நாங்கள் அதை பயன்படுத்துறது கிடையாது. நம்ம கையில் தான் இடித்து சலிச்சுக்கிறோம். அதனால் அது வந்து கூடுதலான அதில் இருக்கக்கூடிய பவர் அப்படியே தான் இருக்கும். அது வந்து அந்த சத்து வந்து குறையாது. அதற்கு பேர் கல்வங்கையா. அது வந்து நன்னிக்கல்னு சொல்லுவாங்க. அந்த கல்லில் தான் நம்ம வந்து இந்த மருந்துகள்லாம் செய்யணும். பாறையில் பாறாங்கல், கருங்கல் இந்த மாதிரில இருளில் வந்துட்டு மருந்துகளை அரைச்சோம்னா அந்த கல்லும் வந்து கரைஞ்சிரும். இந்த மூலிகைக்கு கல்லும் கரைஞ்சிரும், கல்லும் அதில் வந்து சேர்ந்துடும். அதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து நம்ம பின்விளைவுகளை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நன்னி கல்வம் அப்படின்னு நன்னி கல்லுன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து செய்யலாம். இப்போ வந்து கிரானைட்டில் கூட அந்த மாதிரி பண்ணுறாங்க கல்வம். அதில் கூட மருந்து அரைச்சி நம்ம கொடுக்கும்போது அந்த கல் வந்து கரையிறதில்ல. மூலிகை மட்டும் அந்த சாறுகளை எடுத்துட்டு அதை அரைப்பட்டு அந்த மருந்தை நம்ம கொடுக்கலாம். இந்த கல்வத்தை எந்த மாதிரி வடிவத்தில் இருக்கணும், எவ்வளோ குழி இருக்கணும், எவ்வளோ ஆழம் இருக்கணும், எவ்வளோ நீளம் இருக்கணும், எவ்வளோ அகலம் இருக்கணும், எவ்வளோ உயரம் இருக்கணும், இந்த பிடி எவ்வளோ இதில் இருக்கணும், எப்படி அரைக்கணும், எவ்வளோ நேரம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மூலிகையை பயன்படுத்தும் போது, ஒரு மருந்தை இது பண்ணும்போது எவ்வளோ அரவு கொடுக்கணும், எவ்வளோ அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து பாடல்கள் மூலிமா சொல்லியிருக்காங்க. அதை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சித்தர்கள் இதை வந்து முழுமையாக சொல்லியிருக்காங்க, அவர்கள் பாடல்களில் சொல்லியிருக்காங்க. ரசமணியை பற்றி ஒரு பெரிய அளவில் சொல்லியிருக்காங்க. பாதரசத்தை கட்டுதல் தான் சில பல மூலிகைகளை கொண்டு இறுகச் செய்வது தான் அந்த மணி. அந்த மணியை வந்து நிறைய விஷயங்களுக்கு, நிறைய பிரச்சனைகளுக்கு அதை பயன்படுத்தலாம். நல்ல மனநிலையை கொடுக்கும், பாசிட்டிவான தன்மையை தரும், உயர்ந்த இறை சக்தியை ரிசீவ் பண்ணும். அந்த ஆற்றலை வந்து எங்கே இருந்தாலும் இழுக்கும், நல்ல ஒரு விஷயங்களை ஈர்க்கும். அந்த சக்தி வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கும். ஒரு தனிமையே நம்ம உணர முடியாத அளவுக்கு நம்ம கூட ஒரு 10 பேர் இருந்தால் என்ன ஒரு சக்தி, நமக்கு எப்படி ஒரு தைரியம் இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த ரசமணிகள். இந்த ரசமணியை வச்சு அவங்க பல ஆட்டங்கள் ஆடியிருக்காங்க சித்தர்கள். அதை வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. இது வந்து bogar ஐயா அந்த மாதிரி மணிகளை செஞ்சு உடுத்தி அதை வந்து சீனாவுக்கு போனதாகவும், ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாடு விட்டு நாடு போனதாகவும், கண்டம் விட்டு கண்டம் போனதாகவும், இன்னும் சில சித்தர்கள் வந்து இந்த கிரகத்தை விட்டு கிரகங்கள் வேறு கிரகத்துக்கு போனதாகவும் அவர்கள் பாடல்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரசமணிகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. நம்ம அதை வந்து நம்ம bogar சிகிச்சையாலையால் வந்து நல்ல ஒரு சிறந்த ரசமணிகளை செய்து தரோம். நம்மளோட இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் தான் அந்த மணியை செஞ்சு தரோம். நம்ம ஏற்கனவே வந்து ரெடிமேடாக செஞ்சு வச்சு நம்ம அதை வந்து விற்கிறது கிடையாது. விற்பனைக்கும் அதை வந்து இது பண்ணுறதில்ல. இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ரொம்ப ஒரு இறை துணையோடு தான், சித்தர்களோட விருப்பத்தின் பேரில் மட்டும்தான் அந்த மணியை வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறோம். அவங்களோட இது கிடைக்கல, அவங்க இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மணியை வந்து நம்ம செஞ்சு தர்றது கிடையாது. அவங்களோட பரிபூர்ண ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் கிடைக்கும். இது வந்து தனிப்பட்ட முறையில் தான் ஒருத்தருக்குன்னு அந்த மணியை செஞ்சுட்டா அதை அவங்க மட்டும்தான் அதை உடுத்த முடியும். வேறு யாரும் அதை அவங்களுக்கு வேறு யாருக்குமே அது பிரயோஜனப்படாது. பல விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் மணி இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தனியாக செய்யக்கூடிய அளவுக்கும் அந்த ரசமணியை செய்துக்கலாம். இது வந்து சித்தர்கள் சொன்ன முறை இருக்குது. எனக்கு என்னுடைய குருநாதர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த முறையை வச்சு தான் நம்ம இதை வந்து செய்து கொடுக்குறோம். இதில் நிறையா பேர்த்துக்கு நிறைய விஷயம், நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து அவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக திகழ்கிறாங்க இந்த மணிகளை பயன்படுத்தி. இதை வந்து நம்ம வந்து லிங்க உருவுலையும் செஞ்சு கொடுக்குறோம். அதை வச்சு பூஜை பண்ணும்போது அது வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை அவங்களுக்கு தருது. நல்ல ஒரு வருவாயை தருது. தொழில் அபிவிருத்தி, நவக்கிரக தோஷங்கள், இது மாதிரி என்னென்ன அவங்களுக்கு தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ரசமணியையும் செஞ்சு கொடுக்கலாம்.
அவங்க விக்கிரகங்களும் செய்து கொடுக்கலாம். அது அருள்வாக்கு அவங்கள கேட்டு அவங்களோட சித்தர்களோட ஆசீர்வாதத்தில் தான் அதை செஞ்சு கொடுக்குறோம். ஒரு மூலிகைன்னு எடுத்துக்கிட்டால் கூட அது இதுதான் அந்த மூலிகையா அப்படிங்கிறத பரிபூர்ணமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம சாப்பிட்ணும். சரியான ஒரு ஆட்களையும் சரியான ஒரு மூலிகைகளையும் தேர்ந்தெடுத்து தான் நம்ம சாப்பிட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை பெற வேண்டும். சித்த மருத்துவம் நம்மளுடைய பாரம்பரியம், தமிழர்களின் பாரம்பரியம். சித்தர்கள் தமிழில் தான் இந்த எல்லா விஷயத்தையும் மறைச்சி வச்சுருக்காங்க. தமிழர்களாகிய நாம் காப்பாற்றுவோம். அந்த கலை நம்மளை மேலும் மேலும் காப்பாற்றும். இது பாரத தேசத்தின் மிகப்பெரிய ஒரு பண்பாடு. எல்லோரையும் வாழ வைப்போம் என்ற அடிப்படையில் இங்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். bogar சிகிச்சாலயா, சப்தரிசி மண்டலம், ஜி கவிச்செல்வன், சித்த வைத்தியர், selam, ammapettai. வாருங்கள், வளம் பெறுங்கள், நாடுங்கள், நலம் பெறுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன்.